வீரதீரமான காட்சிகள் இருக்குல்ல, அந்த காட்சிகள் வரும்போது ஆம்பளை புள்ள மட்டும் அதை பாக்குது, இப்படியே பொம்பளை பார்க்க மாட்டேங்குது. அதை கவனிக்கிறாங்க, யாரும் சொல்லிலாம் கொடுக்கல. ப்ரோக்ராம் பண்ற வேலை அது. ட்ரைனிங்னால கொஞ்சம் அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான் பண்ணிருக்கலாம், உண்டாக்க இயலாது. ட்ரைனிங்னால என்ன செய்ய, ஒரு ப்ரோக்ராம் உண்டாக்கிட முடியாது. அப்ப என்ன செய்யுது, இந்த வீர தீர காட்சிகள் வரக்கூடிய நேரத்துல பொம்பளை பிள்ளைகள் பார்க்க மாட்டேங்குது. ஒரு வயசு பொம்பளை பிள்ளை பார்க்க மாட்டேங்குது, எல்லா பிள்ளைகளும் சும்மா உட்கார்ந்து இருக்குது. ஆம்பளை புள்ள கூட அதை பாக்குது. அதுக்கப்புறம் உட்கார்ந்துட்டு அழுகுற மாதிரி பொம்பளை உட்கார்ந்து அழுகுற மாதிரி குழந்தைய கொஞ்சம் மாதிரி காட்சி வரும்ல, இவன் பார்க்க மாட்டேங்கிறான். பொம்பளை பிள்ளைகள் அதை பாக்குது. பொம்பளை பிள்ளைகள் எதை பாக்குது? காட்சிகளை காட்டும் பொழுது அவங்க லைக் பண்றது எது? இந்த மாதிரி மென்மையான சமாச்சாரங்கள், இது மாதிரி அழுகுறது, பாசம் காட்டுறது, உணர்ச்சி சம்பந்தப்பட்டது இருக்குல்ல, இந்த உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களே இந்த கேம்பிரிட்ஜுடைய ஆய்வு தான் முதல்ல வைக்கிறாங்க. இதுதான் இந்த வளர்ப்புனால வரலங்கிற நிரூபிக்குது. வளர்ப்புனால இப்படி ஆக்கிவிட்டாங்கன்னு இங்க உள்ள பெண்ணிய பெண்ணியவாதிகள் சில பேர் இருக்கிறாங்க, இவங்க விட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்க, வளர்த்து அப்படி ஆக்கிவிட்டீங்கன்னு. வளர்க்கறதெல்லாம் கிடையாதுடா, அப்படிதான் இயற்கையை ப்ரோக்ராம் இருக்குன்னு மூளையும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லி போடுறான். அதுக்கப்புறம் அந்த குழந்தையை வளர்க்கிறதுக்கு முன்னாடி உள்ள பருவத்துல குழந்தைகளை சோதனை பண்ணி அவங்களுடைய டேஸ்டே வேறதான், ஆம்பளை பிள்ளையுடைய டேஸ்டே வேற, ப்ரோக்ராம்னாலதான் அப்படி செய்ய முடிகிறது. யாரும் சொல்லிலாம் கொடுக்கல இதை பாருண்டு. அதுக்கு என்ன வீரதீரம் என்ன தெரியும்? அது விரும்புறது இப்படித்தான் விரும்புற மாதிரி இந்த ப்ரோக்ராம் லைக் பண்ண போய் தான் எப்படி இந்த ஆடு மாடு போய் பச்சை இலையை திங்குதா வேப்பிலைய அது சிந்திச்சா திங்குது. ப்ரோக்ராம் இருக்கனால இனிக்குது அதுக்கு. நமக்கு ப்ரோக்ராம் இருக்கனால வேப்பிலை கசக்குது. அந்த மாதிரி அதுக்குள்ளே அமைத்து வைத்திருக்கிற காரணத்தினால்தான் அது நடக்குதுங்கிறதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறான். அப்ப ஆண்கள் பெண்களை நிர்வகிப்பார்கள் அல்ல முட்டைய சொல்லிடல, அதுக்குரிய செட்டிங் எல்லாம் பண்றான். அது மாத்திரம் இல்லாம இன்னொன்னு பாக்குறாங்க, இந்த மூளை சின்னதா இருக்கு பெருசா இருக்குங்கிறோம்ல, அதை கூட ஒருத்தன் அதிகமா மதுபானம் அருந்துறான்னு வைங்க. மதுபானம் அருந்தக்கூடிய ஒருத்தன் இருபத்தஞ்சு வயசுல மதுபானம் அருந்தாம இருக்கிறான். அப்ப அவனுடைய மூளை சைஸ் என்ன, அதை ஒரு எக்ஸ்ரே எடுத்து வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டாங்க. மதுபானம் ஒரு பத்து வருஷம் அருந்துட்டான். அப்புறம் பாக்குறாங்க, அவன் மூளை வந்து பொம்பளை மூளை மாதிரி சின்னதா போயிடுது. அதாவது இந்த சிந்திக்கிறதுக்கு தான் அந்த சைஸை பெருசா வந்து காட்டுறாங்க. ஏதோ வர்றான் மதுபானம் வந்தா சிந்திக்க மாட்டானுங்க. மதுபானம் ஒருத்தன் அருந்த ஆரம்பிச்சான்னா எந்த செக்ஷன் முதல் அடிக்காது, வேற ஒன்னையும் அடிக்காது, சிந்திக்கிறத தான் அடிக்கும். ஒன்னா தாயும் தெரியாது தாப்பனும் தெரியாது, மூளை பிரெயின் வந்து அந்த சிந்திக்கிற செக்ஷன் தான் பாதிக்கப்படும், மற்ற விஷயங்கள்லாம் பாதிக்கப்படாது. திங்குவான், போவான், தூங்குவான், பேசுவான், எல்லாமே செய்யும். இந்த சிந்திக்கிற விஷயம் ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப என்ன பண்றான், அந்த சிந்திக்கிற விஷயத்தை மதுபானம் அருந்தும் பொழுது தொடர்ச்சி அதிகமா அருந்தி கொண்டு வரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்கு இது தேவையில்லை, இவன் இந்த செக்ஷன் வேணாங்கிறான், குடிச்சு குடிச்சு வேணாம் தானே சொல்றான், எனக்கு சிந்தனையே தேவையில்லைங்கிறான்னு சொல்லிவிட்டு அல்லவே என்ன பண்றான், அந்த செக்ஷனை வந்து செயல்படாம ஆக்க ஆக்க அமைங்கிறது மூளை. அப்ப இந்த நூறு கிராம் பெருசா இருக்கிறதுக்கு காரணம் என்னதான் வழங்குது? ஆம்பளைக்கு நூறு கிராம் பெருசா இருக்கிற அந்த சிந்திக்கிற திறன் அதிகத்துக்கு தான். சிந்திக்கிற திறனை எப்ப நீ குறைக்க ஆரம்பிக்கிறியோ மூளையுடைய சைஸ் குறைஞ்சிரும். அப்ப சிந்திக்கிறதுக்கு தான் நிறைய செல்கள் வைக்க வேண்டியிருக்கு. சிந்திக்கிற விஷயத்தை செய்வதற்காகத்தான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு அதுல சாமான் சேர்க்க வேண்டியிருக்குன்னு விளங்குதா இல்லையா? இதை மதுபானத்தை கொடுத்து சோதனை பண்ணி பார்த்து பல டெஸ்ட் பண்றாங்க. இந்த டெஸ்ட் மூலமா நிரூபிக்கிறான் சிந்தனை செய்வதை செய்யக்கூடிய மூளை பெருசாக இருக்கும். சிந்தனை செய்த அது மனுஷனுக்குள்ளதான், மாட்டு மூளை நம்மளோட பெருசுன்ற கூடாது. அது புரோகிராமே இல்லாத மூளை. புரோகிராம் இருக்கக்கூடிய மூளைகள்ல வந்து சிந்திக்கிற மூளை என்ன செய்யும், அது கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்க வேண்டும். சிந்திக்கிற குறைவா இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைந்து விடும் என்பதை இந்த மதுபானம் அருந்தக்கூடியவர்களை வைத்து ஆய்வு பண்ணியும் இது வந்து இவன் நிர்வகிக்கிற தகுதி இவன்ட்ட தான் இருக்குது என்று அல்லாஹ் சொல்வதற்கு இதெல்லாம் ப்ரூஃப் ஆகுது அல்லாஹ் சொல்ற மாதிரி. அடுத்து என்னன்னு கேட்டா இதயத்தை இதயம் இதயம் வந்து பம்ப் பண்ணணும். அதனுடைய வேலை என்னது? ரத்தத்தை வந்து எல்லா பக்கமும் சப்ளை செய்யணும். ஆண் மண்ணு நம்ம எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. ஆம்பளுடைய இதய இதயத்திலையும் சைஸ் வித்தியாசம் இருக்குது. இதயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஆம்பளையுடைய இதயத்துடைய சைஸ் இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு ஆம்பளை இதயம் இருக்கும். ஆம்பளை இதயத்துல பெரிய இதயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது கிராம் இருக்குமா. ஆம்பளை ஒரே சைஸா இருக்காதுல, கொஞ்சம் ஆள் வாட்ட கட்டமா இருந்தான்னு வைங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அது இதயம் பெருசா இருக்கும். ஆள் இப்படி இப்படி இருந்தான்னு வைங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதா இருக்கும். சின்னதா இருக்கிறது குறைஞ்சபட்சம் எவ்வளவு இருக்கு? இருநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். பெருசா இருக்கிறது அதிகபட்சம் எவ்வளவு இருக்கு? முன்னூத்தி ஐம்பது இருக்கும். அப்ப ஆண்கள்ல பெரிய இதயம் உள்ளவனை கொண்டு வந்தோம்னு சொன்னா அதனுடைய அளவு எவ்வளவு? முன்னூத்தி ஐம்பது. சின்னதை கொண்டு வந்தா இருநூத்தி ஐம்பது. பொம்பளையிலே நல்லா ஃபேட்டா ஆம்பளை மாதிரி நாலு மடங்கு பெருசா கூட இருக்கட்டும், இதயத்தை எடுத்துட்டு வந்தோம்னு சொன்னா அவங்களுக்கு பெரிய இதயம் முன்னூறு தான் இருக்கும். பெரிய இதயமா இருந்தா எவ்வளவுதான் இருக்கு? முன்னூறு கிராம் தான் இருக்கு. ஆம்பளை விட ஐம்பது குறைஞ்சிரும். சின்னதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூறு கிராம்ல இருநூறு கிராம்ல ஆம்பளை இதயம் இருக்காது. பொம்பளை இதயம் என்ன இருக்கு? இருநூறு கிராம்ல இருக்கும். அதிகபட்சமா முன்னூறு கிராமுக்கு மேல பொம்பளை இதயம் போவாது. ஆம்பளை இதயம் வந்து முன்னூத்தி ஐம்பது வரைக்கும் போகும். இப்ப ஏன் அப்படி சகத்து மேலுக்கு ஏன் அப்படி இருக்கும் யோசிக்கிறான். அப்ப இது வந்து ஹார்டு ஒர்க்கு தகுந்த மாதிரி கடின வேலை செய்வதற்கு ஏற்றவாறு இவனுக்கு இதயமும் படைக்கப்பட்டிருக்குது. பெரிய மிஷினா பெரிய மிஷின் அதிகமா பம்ப் பண்ணும்ல, பெரிய மிஷினா இருந்துச்சுன்னா அதிகமா வேலை செய்யுமா இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்யலாம், அந்த பம்ப் பண்ணக்கூடிய சக்தி அதிகமா ஆம்பளைக்கு தேவைப்படுது. ஏன் தேவைப்படுது? இவன் கடின வேலை செய்வதற்கு ஏற்றவாறு படைக்கப்பட்டிருக்கிறான். கடின வேலை செய்யறவன் தான் நிர்வகிக்க முடியும். கடுமையான வேலை, கடினமான வேலை செய்யறவன் தான் என்ன செய்ய முடியும்? ஒரு நிர்வாகம் பார்க்க முடியும். அப்ப கடின வேலை செய்வதற்கு ஏற்றவாறு அவங்களுடைய இதயம் படைக்கப்பட்டிருக்குதா?
இல்ல, அது ஒரு அளவுக்கு தான் ரத்தத்தை பம்ப் பண்ணும். சைஸ் சின்னதா இருக்கிறதுனால எந்த ஏதாவது ஆம்பளை விட கம்மியா தான் இருக்கும். அவங்களுடைய உடை, அவங்களுடைய வெயிட், அவங்களுடைய உயரத்துக்கு தகுந்தவாறு இதயத்துடைய சைஸ் வரும்ல. அப்படி வரும் பொழுது ஆணோட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு என்னவா இருக்குது, அவ்வளவு தேவையில்லை, இதயம் ஓரளவு குறைந்த அளவுக்கு கம்பேர் பண்ணா போதும்னு சொல்லி அது இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறான். இது ஒரு இது ஒரு ஆராய்ச்சி. அப்ப கடின வேலைக்கு ஏற்றவாறு அதிகமா பம்ப் பண்ற அளவுல ஆம்பளையோட உடல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, இவன் தான் நிர்வகிக்கக்கூடியவன், இவனுக்கு தான் அது இருக்குங்கிறதுக்காக வேண்டி இவன் தான் அந்த முரட்டுத்தனம் உள்ளவனா இருக்கிறான் என்பதற்கு ஏற்றவாறு அந்த உடல்ல உள்ள இறை சதை இருக்கிற இந்த சதை, இந்த சதையை ஆராய்ச்சி பண்றான். ஆம்பளையுடைய சதை எப்படி இருக்கிறது, பொம்பளுடைய சதை எப்படி இருக்கிறது, ஆம்பளுடைய சதை எப்படி இருக்கு நம்ம ஆராய்ச்சி பண்றான்னு கேட்டா, அப்ப நம்ம உடம்புல வந்து நாற்பது சதவீதம் சதை இருக்குது, தசை. சதைனா தசைங்கிறான்ல, அப்ப எலும்பு அல்லாத சாமானுவ அது வந்து எவ்வளவு இருக்குது? நம்ம இருக்கிறோம்னா நான் நூறு கிலோ நம்ம இருந்தோம்னா நாற்பது.